ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான எல்லா விதமான பூஜை பொருட்கள் தான் பற்றி பார்க்க போகிறோம். எங்கே அப்படின்னா pammalல இருக்கக்கூடிய பால விஜயா ஸ்டோர் தான் வந்திருக்கோம். ஏற்கனவே மயிலாப்பூர் விஜயா ஸ்டோரில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த விதத்தில் இந்த கடையில் இருக்கக்கூடிய கலெக்ஷனுமே நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான எல்லா விதமான ஐட்டமுமே நீங்கள் வீட்டில் இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். எல்லாமே வித் ப்ரைஸோடு காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு பொருளுமே வந்து உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இங்கே வந்து அம்மன் முகம் வந்து அலங்காரம் பண்ணியும் வச்சுருக்காங்க. நம்ம தனித்தனியாக வாங்குறதா இருந்தால் கூட வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரியான செட் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே வாங்கி கூட டேரெக்டாக பூஜையிலே நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தனித்தனியான அம்மன் முகம், வாழை மரம் வைக்கிறது, சாமி வைக்கக்கூடிய படி எல்லாமே கொலுப்படி கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அம்மன் முகம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, பச்சை அலங்காரம், குங்கும காப்பு, அந்த மாதிரி எல்லா விதமான அம்மன் முகமுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. வித் ப்ரைஸோடு காமிச்சிருக்கேன். ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பெரிய சைஸ் நல்லா வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஸோ நேரில் போய் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான ஐட்டமுமே நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையானதும் நீங்கள் வந்து பூஜை பொருளாக இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்தே வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜெர்மன் சில்வர் மாதிரி இருக்கக்கூடியது, வெள்ளி முகம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷன் தான். இதுலேயுமே சைஸ் வாரியாக கிடைக்கிது. இதுக்கு தேவையான கலசம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 325 அந்த ரேஞ்சில் வரும். உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஓவரால் வந்து நம்ம பார்த்துடலாம். இது வந்து அம்மன் முகம் வைக்காமல் அழகாக கீழே மட்டும் உங்களுக்கு உடல் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வாகை மாலை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு சாம்பிளுக்கு உங்களுக்கு வச்சுருக்காங்க. எந்த மாதிரியான முகம் வேணும், எந்த மாதிரியான சைஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கடையும் பார்த்தீங்க அப்படின்னா மயிலாப்பூரை விட இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்து ஆன்லைன் இருக்கிறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் டக்குன்னு நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டேன். இதெல்லாம் வந்து அம்மனுக்கு வந்து கை கால் இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. முகம் எப்படி நம்ம சைஸ் வாரியாக கிடைக்குதோ அதே மாதிரி கை காலும் அதுக்கு தகுந்தாப்பில் தானே வைக்கணும். ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான சைஸஸுமே வந்து மோஸ்ட்லி அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறேன். இது வந்து அம்மன் அலங்காரம் பண்ணி வைக்கக்கூடிய மேடை சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இங்கே வந்து கொலு படி கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான நமக்கு நவராத்திரிக்கு தேவையானதுமே வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அம்மன் வச்சு அலங்காரம் பண்ணுறதுக்கு அழகாக வந்து உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து வாழை மரம். ஜஸ்ட்டு சாம்பிள் தான் காமிக்கிறேன். நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கலாம். மயிலாப்பூரில் நேரில் போனீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே எனக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா என்ன வேணுமோ அதை அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டத்தில் வருது.
அலங்கார பொருட்களுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டுமே நம்ம காமிச்சிருக்கோம். எந்த மாதிரியான ரிட்டன் கிஃப்ட் உங்களுக்கு வேணுமோ 30 ரூபா 40 ரூபாயில் இருந்தே வந்து உங்களுக்கு ஃபுல் பேக்கெட்டாக வந்து வச்சுருக்காங்க. அதுவுமே நான் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக குட்டியாக பாலாம்பிகை மாதிரி வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நகையெல்லாம் போட்டு வந்து உங்களுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. 9000 7000 அந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து கோல்டு கோட்டட் மாதிரி இருக்கும், சில்வர் கோட்டட் மாதிரி கூட வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சைஸில் படி மாதிரி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ரொம்ப சின்ன சைஸில் அகல் விளக்கு வைக்கிற மாதிரியான சைஸுமே உங்களுக்கு கிடைக்கிது. 100 150 எனாமல் போட்டால் மாதிரி, ப்ளெயினாக இருக்கிற மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இது 140 வருது. இது வந்து நல்ல பெரிய சைஸில் வருது. ஸ்கொயர் டைப் வருது, ரெக்டாங்கிள் வருது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த கோலமெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டமாக வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய சைஸ் அப்படிங்கிறதுனால 300 ரூபா வருது. 60 70 100 அந்த மாதிரி வரும். அப்படியே வாங்கி நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒவ்வொன்றுமே வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டாண்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் 100 ரூபா ரேஞ்சில் இருக்குது. ஸோ கலசமெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போடுறதுக்கு இது நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேற்று தான் நான் வந்து உங்களுக்கு மயிலாப்பூர் விஜயா ஸ்டோர் போட்டிருந்தேன். டக்குன்னு ஏன் இதை போடுறேன் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தான், ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டில் வரக்கூடிய பிளேட் பாருங்கள். இது வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. பின்னாடி இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து வர்றவங்களுக்கு நம்ம தாம்பூலம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அதில் எந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ 100 ரூபாயிலே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. 50 ரூபாயில் வருது. பவுச் ரொம்ப நல்லா இருந்தது. கண்ணாடி, மஞ்சள், குங்குமம், கண்மை, சீப்பு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக போனால் ப்ளவுஸ் பிட்டோடு சேர்ந்து வரும். இது வந்து 70 ரூபாயில் வருது. அப்படியே நீங்கள் வந்து அப்படியே கொடுத்துடலாம் இல்லையா, எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் வந்து கவுண்டிங் தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அப்படியே அப்படியே நீங்கள் வச்சு கொடுத்துடலாம். தனித்தனியாக வாங்குறதா இருந்தாலுமே அதுவுமே அவைலபிளாக இருக்குது. இதில் ஃபேன்சியாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அடுத்தடுத்து வரும். 50, 40, 60 அதிலே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மஞ்சள் குங்குமம் ஃபுல் பேக்கெட்டாக வச்சுருக்காங்க. நம்ம ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து வெத்தலை பாக்கில் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த பேக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. குட்டியாக வந்து உங்களுக்கு குட்டி பேக்கில் வந்து வச்சுருக்காங்க, ஒரு ஜூட் பேக் மாதிரி. ஸோ பேக்கெட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி வரும்.
இது வந்து ஒரு அழகான ஒரு பாரம்பரிய பக்தி மனம் கமலக்கூடிய கடை. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அந்த பூஜை பொருட்கள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் A to Z வந்து ஒரே கடையில் கிடைக்கிது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இங்கே போய் பார்க்கலாம். ஒரே டைமில் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அங்கே இங்கே ஆடி ஓடி தேடி அந்த வெயிலில் அலையிறதுக்கு ஒரே கடையில் எல்லா பொருளுமே வாங்கிடலாம். ஸோ பேகுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. குட்டி குட்டி பேக்கெல்லாம் கிடைக்கிது. சீப்பு பவுச் ஃபுல்லாக கிடைக்கிது. எத்தனை பீஸ் வேணாலும் அப்படியே பல்க் பல்காக நீங்கள் வாங்கிக்கலாம். 200 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. 130 ரூபா தான் இதெல்லாம். ஸோ தனித்தனியாக வாங்கினீங்கன்னா இதில் போட்டு கொடுத்துடலாம். பெட்ரு வந்து நீங்கள் அதே வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த மாதிரியே நீங்கள் ஒரு ஒரு பேக்கெட் வந்து கொடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம ரெகுலராக வந்து மயிலாப்பூரில் பார்த்துருக்கோம். இங்கேயுமே வந்து உங்களுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. பரதநாட்டிய செட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே போய் பாருங்கள். எல்லாமே புது கலெக்ஷனாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கக்கூடியது. கம்மி ரேட்டில் வந்து குங்குமச்சிமிழ், அகல் விளக்கு, இலை வடிவத்தில் வரக்கூடிய விளக்கு, ஸ்வஸ்திக் விளக்கு, இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி சிலைலாம் கொடுக்கணும், அம்மனோட சிலை, லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள், விநாயகர், எல்லா விதமான ஐட்டமுமே இங்கே வந்து 40, 50, 30 அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. இது குங்குமச்சிமிழில் வரும். மஞ்சள் குங்குமம் போடுறது 140 ரூபா. இது அதிலே வந்து சிங்கிளாக வரக்கூடியது 70 ரூபா. ஜஸ்ட்டு பாருங்கள். ஒரு 100 பீஸ் வேணுனாலும் நீங்கள் டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கலாம். வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கடை வச்சுருக்கேன், எனக்கு மொத்தமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சங்கு சக்கரை விளக்கு 105 ரூபா. பித்தளை ஐட்டமுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. நம்ம இப்போ வந்து இந்த பூஜைக்கு தேவையானது மட்டும் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஜெர்மன் சில்வர்லேயும் கிடைக்கிது கோமாதா. இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கும்போது வாங்குறவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், தனித்துவமாக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லோரும் மாதிரி ஒரே மாதிரி யோசிக்காமல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து காரில் வைக்கக்கூடியது. நானும் பூஜைக்கு உண்டான வேல் அப்படின்னு நினச்சி எடுத்துட்டேன். இதெல்லாம் காரில் ஸ்டிக் பண்ணி வைக்கக்கூடியது. தனியாக வந்து உங்களுக்கு பித்தளை வேல் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. நல்லா இருந்தது. இந்த ஓம் போட்டது முருகா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருக்குது. இந்த அம்மன் முகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான முக வடிவமைப்பில் இருக்கக்கூடியது. நவராத்திரிக்கு நம்ம 9 விதமாக அலங்காரம் பண்ணி அம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு தகுந்தாப்பில் இவங்க வந்து வச்சுருக்காங்க. ஞாயிறு, திங்கள் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு முகத்துக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு 9 செட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். 9 நாளுமே ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுறதுக்கு நீங்கள் செட்டாக வாங்கிக்கலாம். இது வந்து ஏற்கனவே சொன்னது தான். உங்களுக்கு டெக்கரேட்டிவ் பீஸில் வரக்கூடியது 65 அந்த மாதிரி இருந்தது. ஸோ அடுத்தடுத்து வர்றது வந்து சின்ன சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் தான். வெறும் மஞ்சள் குங்குமம் போடுற மாதிரியான ட்ரே தான். ஃபுல் பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பாருங்கள், 40, 30, 50, 60 என்ன ரேட்டில் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம்.
நல்லா இருந்தது, ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருந்தது. ஜஸ்ட்டு சாம்பிள் காமிக்கலான்னு பார்த்தா எதுவுமே விடுற மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. சரி, நீங்களும் பார்ப்பீங்க இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரேலாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதில் வேறு வேறு கலர் கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் நான் எல்லா மாடலே ஒன்று ஒன்று தான் காமிக்கிறேன். எல்லாமே 50ல் வரக்கூடியது. மஞ்சள் குங்குமம் அந்த ட்ரே மோஸ்ட்லி இருக்கக்கூடியது எல்லாமே 50 ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து 25 தான் பாருங்கள். இதுவும் நல்லா இருந்தது. இந்த மாதிரி பேக்கெட்டாக கூட நீங்கள் வந்து குங்குமச்சிமிழ் வாங்கிக்கலாம். 320ல் வருது. இதில் பெரிய சைஸ் சின்ன சைஸுமே கிடைக்கிது. எத்தனை பேக்கெட் வேணும் அப்படின்னாலும் ரெடியாக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அடுத்தது நமக்கு வந்து கண்டிப்பாக வச்சு கொடுக்குற மாதிரியான ப்ளவுஸ் பிட்டுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ப்ளெயினாக வேணும், செக்குடு டிசைன் வேணும், கலம்கரி பிரிண்டில் வேணும், சில்க் காட்டன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அதிலேயே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 10 பேக்கெட் 10 பீஸ் இருக்கிற மாதிரியான பேக்கெட்டில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நவராத்திரிக்கும் சரி, வரலட்சுமி விரதத்துக்கும் சரி உங்களுக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி பிளேட்டுமே கிடைக்கிது. ஸோ நிறைய பேர் வந்து பிளேட்டில் வச்சு கொடுக்குறதுக்கு விருப்பப்படுவாங்க இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. மெட்டலில், ஸ்டீலில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எனாமல் கோட்டிங் இருக்கிற மாதிரி இதெல்லாம் வந்து தக்கையாக இருக்கக்கூடியது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோல்டு சில்வரில் வரா மாதிரி. ஸோ இந்த மாதிரியான பிளேட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 30, 25 அந்த ரேட்டில் வரும். அதில் வந்து உங்களுக்கு பிளேட் மாதிரியும் கிடைக்கிது. பூக்கூடை மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கோல்டு சில்வர் வச்சுருக்காங்க. சைஸ் வாரியாக கிடைக்கிது. ஒரு ஃப்ளவர் மாதிரி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஒரு ட்ரே மாடலில் கிடைக்கிது. ரவுண்ட் ஷேப், ரெக்டாங்கிள் அந்த மாதிரி ஷேப்புமே வேறு வேறு வச்சுருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து இந்த மாதிரியான ஐட்டம் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்ஸ் பாக்ஸாக வந்து நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துக்கலாம். 2 in 1 use பண்ணக்கூடியது. இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அழகான ஒரு நகைகளை போட்டு வைக்கக்கூடிய ஜுவல்லரி பாக்ஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நல்லா கிளாஸ் மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேன்சியான கலெக்ஷனாக இருந்தது. 250 ரேட்டில் வருது. அம்மனுக்கு புடவையுமே நீங்கள் இங்கே வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம். அதுவுமே வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு 1 2 காமிக்கிறேன்.
அம்மன் பாவாடை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அழகாக வந்து ஃப்ளீட்லாம் வச்சே ரெடியாக வச்சுருக்காங்க. 280 வருது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே அழகாக வந்து நம்ம வேர் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ புடவெல்லாம் கட்டி விட தெரியாதவங்க அழகாக இந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதிலே வந்து சைஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. கலருமே வேறு வேறு வச்சுருக்காங்க. இதெல்லாம் குட்டி குட்டி பாவாடையுமே கிடைக்கிது. அது வந்து ஸ்டார்டிங் வந்து 15 ரூபாயில் இருந்தே இருக்குது. ரொம்ப சின்ன சைஸ் வரும், ஒரு பெரிய சைஸ், மீடியம் சைஸ், எப்படி உங்களுக்கு சாமி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதிலே வந்து மிரர் இருக்கிற மாதிரி, எம்ப்ராய்டரி போட்ட மாதிரியான கலெக்ஷன், கலம்கரி எல்லாமே கூட கிடைக்கிது. கிரீடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் அதையும் சேர்த்து கவர் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அம்மன் அலங்கார நகைகள் அப்படிங்கிற மாதிரி தனி வீடியோ நான் போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு அம்மனுக்கு போடுறது, சாமிக்கு போடுறது, குறிப்பாக அம்மன் இல்லை சாமிகளுக்கு போடுற மாதிரியான எல்லா விதமான அலங்கார நகைகளுமே நம்ம அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். எக்கச்சக்கமான வெரைட்டி எல்லா ரேஞ்சிலுமே வச்சுருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பாதி கவர் ஆகிற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இருக்கும். கிரீடம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நல்லா வந்து பெருமாளுக்கு, அதுக்கப்புறம் நாகாத்தம்மனுக்கு வைக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும். இதெல்லாம் 3700 ரூபாய். இந்த பர்டிகுலராக இந்த கிரீடம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய நான் போட்டிருக்கேன். நம்ப மாட்டீங்க, இன்ன வரைக்கும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணினே இருப்பாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த கிரீடம் வேணும், அது வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த வீடியோ இன்னும் கூட ஒருத்தராவது பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ இப்போ தான் அதுக்கெல்லாம் டைமே இல்லாதனால நம்ம வேறு கண்டென்ட் மாதிரி போயிட்டோம். அதனால் இதுவுமே சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான கிரீடம். பெருமாளுக்கு வைக்கிறது வந்து உங்களுக்கு தாயாருக்கு வைக்கிறது, நாமம், அந்த மாதிரியான கிரீடம் கூட வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஸ்டோன்ஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய கல் பாருங்களேன், நல்லா பதக்கம் மாதிரி வச்சு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஹெவி வெயிட்டாக இருக்கும் இதெல்லாம். 1009 வருது, 3000 வருது. சைஸுக்கு தகுந்த மாதிரி, அந்த பண்ணக்கூடிய வேலைகளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். இதெல்லாம் கூட நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே இவங்கக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் பாருங்கள், 7200 ரூபாய். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியான டிசைன் அது. அவ்வளோ ஒர்க் இருக்குது, அவ்வளோ ஸ்டோன்ஸ் இருக்குது. இது நாகாத்தம்மனுக்கு வைக்கிறது பாருங்கள், நல்லா இருந்தது. அலங்கார நகைகள் 5800 வருது.
அடுத்தது இந்த மாதிரியான பூ, டெக்கரேட்டிவ் பூ ஐட்டம் எல்லாமே கூட கிடைக்கிது. பிளாஸ்டிக்கில் வந்து உங்களுக்கு அந்த வாஷ் பண்ணி போடுற மாதிரியான ஃப்ளவர் ஐட்டமுமே இங்கே வந்து மாலையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து டெக்கரேட்டிவ் பீஸில் வரக்கூடியது. 100 ரூபா, 120 ரூபா வரும். இது வேணின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் டிசைன் பண்ணுறது. ஒட்டியான வங்கி எல்லாமே நம்ம தனியாக எடுத்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். வளையல் கூட வந்து உங்களுக்கு ஆடி பூரம் வர்றதுனால வளையல் தேவைப்படும் இல்லையா, அதிலே வந்து உங்களுக்கு வளையல் ஐட்டமுமே வச்சுருக்காங்க. மாலையாக கிடைக்கிது, உங்களுக்கு பேக்கெட்டாக வாங்கிக்கலாம். குழந்தைங்க சைஸ் கிடைக்கிது. கண்ணாடி வளையல், பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், அந்த மாதிரி வெரைட்டி நிறைய வச்சுருக்காங்க. சிங்கிளாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஃபுல்லாக பல்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது அம்மனுக்கெல்லாம் வைப்போம்ல கொண்டை தான். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு விதமாக வச்சுருக்காங்க. கலருமே வேறு வேறு கிடைக்கிது. இந்த மதுரை மீனாட்சிக்கு நமக்கு சைடில் வைக்கிற மாதிரியான இது கிடைக்கிது. அப்புறம் வந்து நமக்கு ஜவுரி முடி குஞ்சலத்தோடு சேர்த்து ரொம்ப அழகாக இருக்குது. குட்டியாக அழகாக பின்னி ப்ளெயினாகவும் கிடைக்கிது. உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வச்சு, அதுக்கப்புறம் பின்னாடி வரக்கூடிய ஜடபில்லை வச்சு எப்படி வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி லென்த்துமே உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. 350ல் வருது. ஜஸ்ட்டு நான் அங்கே இருக்கிறதுல கால்வாசி தான் காமிச்சிருக்கேன். ஏகப்பட்ட ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. நானே அசந்து போயிட்டேன். மயிலாப்பூர் தான் நம்ம பார்த்துருக்கோம், இங்கே இவ்வளோ பெரிய கடையாக, இவ்வளோ கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி. காசு மாலை, அம்மனுக்கு காசு மாலை, சாமிக்கு காசு மாலை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விஜயா ஸ்டோர் போய் பாருங்கள். மாவுல தோரணம் கிடைக்கிது. இது வந்து அம்மன் வச்சு அலங்காரம் பண்ணுறாங்களா வரலட்சுமி விரதத்துக்கு ஸ்டாண்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ அதிலே வந்து ஃபுல்லாக வந்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடியது வாழை மரம் வைக்கக்கூடியது. மாவிலை தோரணம் வந்து உங்களுக்கு கோல்டில் கொடுத்துருக்காங்க. கோல்டை விட பார்க்குறதுக்கே வந்து மாவு இலை மாதிரியே இருக்கிற மாதிரி இது பாருங்கள், நல்லா இருந்தது. இதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. 100 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா. இது 150 ரூபா. இது வந்து 100 ரூபாயில் வருது. கிளாத் மாதிரி, வெல்வெட் கிளாத் மாதிரி இருந்தது. ஸோ இதிலே வந்து உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு விதவிதமாக வச்சுருக்காங்க. இது 25 ரூபா தான். விளக்கு வகைகளுமே இங்கே நிறைய இருக்குது. ஜஸ்ட் 1 2 நான் காமிக்கிறேன். ஆத்ம விளக்கு, குபேர விளக்கு, குத்து விளக்கு, அணையா விளக்கு, நம்ம வெளியே வச்சு நம்ம ஏற்றுவோம் இல்லையா, கிளாஸ் வச்சு, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கில் சைஸ் வாரியாக கிடைக்கிது. அதிலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, ஐஸ்வர்யலக்ஷ்மி, குபேரலக்ஷ்மி, பெருமாள் விளக்கு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க.
இதெல்லாம் குத்து விளக்கில் வரக்கூடிய கலெக்ஷன் தான். ஓவரால் வந்து ஒரு பூஜைக்கு நீங்கள் என்னெல்லாம் வாங்கணுமோ தாராளமாக வாங்கிக்கலாம். மஞ்சள் குங்குமத்தில் ஆரம்பித்து கொலுப்படி வரைக்கும் இவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். Bye, take care.